உலகெல்லாம் புணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே காரிநாயனார் காரிநாயனாருடைய வரலாற்றை பற்றி இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்றோம். காரிநாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் காரிக்கும் அடியார்க்கும் அடியேன் என்று பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு நாயனார் காரிநாயனார். வேதியர்கள் நிறைந்த ஒரு ஊர் திருக்கடவூர். இந்த திருக்கடவூரில் ஏற்கனவே பல சிவனடியார்களை சொற்பொழிவை பற்றி சொல்லும் பொழுது அங்கே வேதியர்கள் நிறைந்திருப்பார்கள். எப்போ பார்த்தாலும் இந்த வேதங்கள் ஒலித்து கொண்டே இருக்கும், யாகங்கள் ஹோமங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்று அந்த அந்த அடியார்களுடைய அந்த வரலாற்றிலே அடியேன் கூறியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, திருக்கடவூரிலே அபிராமி அம்மை ஆலயம், அபிராமி அம்மை ஆலயம் மிக சிறப்பாக இருக்கின்ற ஊர் திருக்கடவூர். அது மட்டுமல்ல, மிக சிறப்பானதொரு மார்க்கண்டேயருக்கு மார்க்கண்டேயர் சிவனை கட்டி தழுவினார் யமனுக்காக பயந்து. இந்த மார்க்கண்டேயர் காப்பாற்றுவதற்காக அருள்வதற்காக யமனையே சிவபெருமான் காலால் தள்ளிய ஊர் அந்த ஸ்தலம் திருக்கடையூர். அது மட்டுமல்ல, அபிராமி பட்டர், இந்த அபிராமி பட்டர் ஜபத்திலே இருக்கும் பொழுது அபிராமி அம்மா ஒரு சோதனை கொடுக்குறாங்க. அந்த சோதனை கொடுத்து பிறகு அவர்களை சாதனை படைக்க வைக்கிறார்கள் அபிராமி அம்மை. அதாவது அமாவாசை என்று முழு நிலா உதித்து அவரை அருள் கொடுத்தார். அபிராமி பட்டரை அம்மையார் அருள் கொடுத்தார்கள். அப்போ அந்த முழு நிலாவை பார்த்து அபிராமி பட்டர் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணவுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மிங்கு மென்கொடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் வெளித்துணை என்று பாடுவதற்கு முன்னாடி தாரமற் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லையூர்த்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேலும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியை நிற்க கட்டுரே என்று பாடும்படியாக அருள் செய்தவர் அபிராமி அம்மை திருக்கடவூர் கடையூரில். அதே போன்று இன்றைக்கும் கூட கோயில்களில் தெய்வங்களுக்கு திருவிழா நடக்கும், அது எல்லா கோயிலில் உண்டு. ஆனால் மனிதர்களுக்கே விசேஷம் நடக்கின்ற ஒரு மிக சிறப்பானது ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னால் அது திருக்கடையூர் தான். அறுபதாவது கல்யாணம், மற்ற சேவைகள் மற்ற எல்லா கோயிலில் உள்ள விழாக்கள்லாம் இருக்கும், அது ஒரு நிலை. ஆனால் சராசரி பக்தர்களுடைய அறுபதாவது கல்யாணம் சஷ்டியப்த பூர்த்தி, எழுபதாவது ஆண்டு பீமரத சாந்தி, எண்பதாவது ஆண்டு சதாபிஷேக கல்யாணம். ஏற்கனவே ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருக்கேன். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒரு பக்கம் அறுபதாம் கல்யாணம், ஒரு பக்கம் பீமரத சாந்தி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எண்பதாவது கல்யாணம் சதாபிஷேகம். தம்பதி சமேதராக இருப்பாங்க. அவங்க அவங்க பெற்றோர்கள் பெற்றோர்களுக்காக மகன் மருமகள் பொண்ணு மாப்பிள்ளை பேரம்பேத்திகள்லாம் சேர்ந்து உறவுகள்லாம் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு விழா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட திருக்கடையூரிலே காரிநாயனார் காரிநாயனார் என்பவர் ஒரு பெரியவர் தோன்றினார். அவர் சைவ சமயத்திலே மிக மிக ஈடுபாடு கொண்டவர், அப்பழுக்கற்ற ஒரு பக்தி. அப்படிப்பட்ட காரிநாயனார் சிவபக்தர்களுக்காக சிவன் அடியார்களுக்காக அநேகமான தொண்டை ஆரம்ப காலத்திலே செய்ய ஆரம்பித்தார். காரிநாயனார் தமிழில் புலமை மிக்கவர். ஒரு சிறுவயதிலிருந்தே நிறைய தமிழ் படிப்பது, தமிழ் சம்பந்தமான புலமை, அந்த புலமையிலே தேர்ச்சி பெறுவது, இப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை சிறு வயசுலேருந்து இருந்ததுனாலே தமிழ் புலமையினாலே சொற்கள் விளக்கமாக உள்ளுரை பொருளாகிய வீடு பேற்று நிலை, அதாவது பேரின்பம்னு சொல்லுவாங்க, பெரும் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பேறு பெறுவதை பற்றி வெளிப்படைத்தன்மையாக சொல்லாமலே உள்ளுரை பொருளாக அந்த வீடு, வாழ்க்கை, வாழ்க்கை முறை, வாழ்க்கை நெறி, அதை பற்றியெல்லாம் உள்ளுரை பொருளாக அவர் ஒரு காரிக்கோவை என்கின்ற ஒரு நூலை இயற்றினார். இந்த நூலை இயற்றிய பிறகு அதற்கான பயன் வேண்டும் இல்லையா? முதல்ல சேர நாட்டுக்கு போகிறார். இந்த காரிக்கோவை என்பது தன்னுடைய பெயரிலே எழுதுகிறார். சேர நாட்டுக்கு போகிறார். அங்கே உள்ள புலவர்கள்லாம் அந்த காரிக்கோவையை பார்க்குறாங்க, அந்த நூல் இயற்றி இதை பார்க்குறாங்க. மன்னர் புலவர்கள்லாம் அகமகிழ்ந்து மன்னர்கிட்டே கொடுத்து அந்த மன்னரும் அந்த கோவையை பார்த்து பொன்னும் பொருளுமாக மணியுமாக பொற்குயலை கொடுக்குறாங்க. ஏதோ பொன் முடியல்ல, பொற்குயலை கொடுக்குறாங்க. அப்படியே வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து என்ன செய்யணும்னு பார்த்தா கடவுர் வந்து திருக்கடையூர் வந்துட்டு என்ன செய்கிறது, பொண்ணு பொருள் மவி குளிய குயலாக இருக்குது. இவருக்கு வந்து சிவஞான அந்த போதத்திலே, அந்த சிவனா ஞானத்திலே சொல்லுவாங்க, சரியை கிரியை ஞானம் யோகம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் கொஞ்சம் உணர்ந்தவர். ஆகையினாலே அவர் என்ன பண்ணுறாரு, ஆத்மார்த்தமாக சிவபெருமானுடைய கோயில்களெல்லாம் திருப்பணி ஆங்காங்கே இருக்கின்ற கோயிலில் திருப்பணி செய்ய ஆரம்பிக்கிறார். அது தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. சிவனடியார்களுக்கு அதாவது என்ன தேவையோ பொன்னும் கொடுப்பார், பொருளும் கொடுப்பார், மணியும் கொடுப்பார். அதே போன்று அவர் அமுது படைத்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமுது படைத்தலில் பார்த்தீங்கன்னா சாதாரண அமுது அல்ல, பால், தயிர், நெய், பழங்கள் போன்ற அறுசுவைகளை வைத்து அமுது படைப்பார். இப்படியே கொஞ்ச நாள் செய்வார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சோழ நாட்டுக்கு போகிறார். அப்போது இவரை பற்றி, காரிநாயரை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்நாடு பூரா தெரிய ஆரம்பிக்குது, இந்த காரிக்கோவை நூலை பற்றி. இப்போது சோழ நாட்டுக்கு போகிறார். சோழ நாட்டுக்கு போனோன்னே இவர் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை, அந்த நூலை பற்றி சோ சோழ நாட்டுக்கு தெரியுது. உடனே இவரை வரவேற்கிறாங்க. வரவேற்று அந்த காரிக்கோவை நூலை, அந்த நூலில் இருக்கிற அந்த வி விவரத்தை அப்படியே விவரித்து காட்டுறார். காரிக்கோவை நூலில் இருக்கின்ற விஷயங்கள், வீடு பேர் என்பதை பற்றியும், மனிதனுடைய வாழ்க்கை முறையை பற்றியும், வாழ்க்கை நெறியை பற்றியும் அப்படியே விவரித்து கூறுறார். அங்கே இருக்கின்ற புலவர்கள் மனமகிழ்ந்து அரசர்கிட்ட கூறி, அரசரும் பார்த்து அவரும் பொற்கோயிலை கொடுக்கிறார். மீண்டும் வீட்டுக்கு வர்றார். இதே மாதிரி அதே போன்று அடுத்து பாண்டிய நாட்டுக்கு போகிறார். பாண்டிய நாட்டில் ரொம்ப வரவேற்பு. ஏன்னா சேரநாடு சோழ நாடு ஏற்கனவே அந்த காரிக்கோவை ஏற்றுக்கொண்டாருங்கிற செய்தி பாண்டியருக்கும் தெரியுது. பாண்டிய நாட்டில் ஒரு வரவேற்பு, யாருமே பரிசீலிக்கலை, அப்படியே பார்த்தாங்க, பரிசீலிக்கலை. பரிசீலிக்காமல் பொற்குவையில் கொடுத்தாங்க. ஒரு சிறப்பானதொரு ஆசனத்தை ஆசனத்தில் அவரை அமர வச்சாங்க. புலவருக்கு கௌரவப்படுத்தினார்கள். அப்படியெல்லாம் வந்து மறுபடியும் திருக்கடவூர் வர்றார். திருக்கடையூர் வந்தவுடனே தொண்டுகளெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கின்றார். மூன்று அரசர்களுடைய, சேர சோழ பாண்டியர்களுடைய அரசருடைய இந்த நட்பை பெற்றார். எப்பொழுதும் அவருக்கு வரவேற்பு உண்டு. அந்த அளவுக்கு நட்பை பெற்று, அது மட்டுமல்லாமல் அந்த புத்தகத்திலே இருக்கின்ற அந்த கவிநயம், பொருள் நயம், இப்படி பலவற்றையே பலவாறாக எடுத்து கூறி பாராட்டு பெற்றது மட்டுமல்லாமல் பிறைசூடா பெருமான் இனிதவனும் சிவாலயங்கள் புதிது புதிதாக எழுப்பினார். எழுப்பி குடமுழுக்கெல்லாம் செஞ்சார். அது மட்டுமல்லாமல் நான் முதல்ல சொன்ன மாதிரி சிவனடியார்கள், சிவனடியார்களுக்கும் நிதியத்தை கொடுத்தார். ஏன்னா சிவனடியார்கள்னால் எல்லாருமே துறவின்னு சொல்லிட முடியாது. வருகின்ற சராசரி சிவனடியார் குடும்பஸ்தர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு நிதியம் தேவைப்படும், பொருள் தேவைப்படும், பல்வேறு விதமான விஷயங்கள் அவர்களுக்கு குடும்ப ரீதியாக இருக்கின்றன. ஆகையினாலே அவர்களுக்கெல்லாம் நிதி கொடுக்கின்றார். நான் முதல்ல சொன்ன மாதிரி நிதி கொடுப்பது மட்டுமல்ல, அமுது படைக்கிறார். அமுது படைப்பது கூட வித்தியாசமாக பால், பழம், நெய், நெய், தயிர் இப்படி பல வகையான சுவைகளை வைத்து அமுது படைக்கிறார். அது மட்டுமல்ல, இத்தனை வேலையும் செய்து கொண்டே சிவநாமத்தை சொல்லாமல் இருக்க மாட்டார். திருக்கைலாயம் என்று சொல்வார்களையே, அந்த சிவபெருமானுடைய திருக்கைலாய மலையை எப்பொழுதுமே உச்சரித்து கொண்டே இருப்பார். அப்போது சிவநாமத்தை நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இப்படி திருக்கைலாயத்தை அந்த மலையை நினைத்து, அந்த ஆடவல்லான் சிவபெருமானை நினைத்து, இந்த ஆனந்த தாண்டவனை நினைத்து அனுதினமும் இப்படி சிவநாமங்களை செய்து கொண்டே இருந்து தொடர்ந்து இந்த பணிகள் எல்லாம் ஆலய பணிகள், ஆலய புது ஆலயம் நிர்மாணங்கள், அதே மாதிரி பழைய ஆலயத்தை புனர் நிர்மாணம் செய்து குடமுழுக்கு நடத்துவது, இப்படி பல வேலைகளை செய்து கொண்டு பன்னெடுங்காலம் செய்து வந்ததின் பயனாக சிவபெருமானின் திருவருளை பெற்று அவர் மனம் போலவே அப்படியே, அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா போகும் கைலாயத்துக்கு, இவர் சரீரமாகவே மனம் போல அப்படியே சிவபெருமான் இவருடைய தொண்டை பாராட்டி மகிழ்ந்து நேரடியாக திருக்கைலாயத்திற்கு அழைத்து செல்கின்றார். அங்கே சிவகணங்களோடு சேர்ந்து இவரையும் அமர்த்தி பெருமைப்படுகிறார். அதே போன்று காரிநாயனாரும் மிக பெருமையாக, ஆனந்தமாக, அற்புதமாக, ஆத்மார்த்தமாக திருக்கைலாயம் செல்கின்றார். இந்த அளவிலே காரிநாயனாருடைய வரலாற்றை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார்களுடைய நிகழ்ச்சியிலே அடுத்த வாரத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.